முதல்ல நீ ஒருத்தனை வெறுக்கிற இல்லையா, அதுவே பெரிய முட்டாள்தனம்னு சொல்லுவேன். உனக்கு வெறுக்கணும்னு ஆசையா இருந்தா நீ வெறுத்துக்க. ஆனா நல்லா கூர்ந்து கவனிங்க, நான் வெறுக்கும் பொழுது எனக்கு சுகமா இருக்குதா இல்ல பத்தி எரியுதா? நல்லா கவனிங்க. நீங்க யாரையோ ஒருத்தனை வெறுக்கும் போது உனக்கு ரொம்ப ஆனந்தமாவா இருக்குது? படாத பாடு படுறீங்கல்ல. அப்ப படாத பாடு நீ படுற அப்படின்னா அந்த ஆண்டவன் உனக்கு ஏதோ ஒரு தண்டனையை கொடுக்குறான் அப்படின்னா, இப்ப கோளாறு உங்ககிட்ட இருக்குதா இல்ல நீ வெறுக்கிற ஆள்கிட்ட இருக்குதான்னு புரிஞ்சுக்கோங்க. இப்படிதான் மேட்ரு. அதனால வெறுப்பு உணர்வு எனக்கு ஏற்பட்டால் எனக்கு பாதிப்பு வருது அப்படின்னு ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான்னா இதுக்குள்ள நம்ம போகாம இருப்போம். இதுதான் புத்திசாலி. புத்திசாலி யாரையும் வெறுக்க மாட்டான். அவன் தவறு செய்தால் அதுக்குண்டான கர்மவினையை அவன் அனுபவிக்க போறான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் இதை பார்த்துட்டு புத்திசாலி ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை.